7th NCERT புக்கில் இருக்கிற Our Past என்ற புத்தகத்தில் ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. Sultan என்னன்னு ஒரு அர்த்தம். சுல்தான்றது ஒரு அரபிக் சொல்லிட்டான். அரபிக் சொல்லுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா ruler. ரூலர்னால் ஆட்சி செய்கிறவங்க தான் சுல்தான்வாங்க. அதாவது அரேபிய நாட்டுகளில் வந்து இந்த சுல்தான்றவங்க அரசர்களுக்கு பேர் தான் சுல்தான்ற பேர் சொல்லிக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புக்கில் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, செல்வத்துக்கான போர். போர் எதுக்காக உருவாச்சுன்னா செல்வத்துக்காக போர் உருவாச்சு. அதில் எக்ஸாம்பிள் புது ஒரு நல்ல, அதாவது one of the best now அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது அதாவது சுல்தான் முகமது கஜினி. அவர் வந்து Afghanistan நாட்டை சேர்ந்தவர்னு சொல்கிறார். இவர் எப்போ ஆட்சியில் இருந்தார்னா 1997 டு 1030 வரை. அதான் நம்ம தமிழ்நாட்டில் சோழர்கள் ஆட்சி காலத்தில், ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில், இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் இவர் வந்துருக்கிறார், ஆட்சியில் இருந்துருக்கிறார். இவர் என்ன பண்ணுறான், இவருடைய control over part of Central Asia, Iran மற்றும் western north western part of the subcontinent, துணைக்கண்டம் ஃபுல்லுமே. ஸோ நார்த் வெஸ்ட் துணைக்கண்டம் ஃபுல்லும் வச்சுருந்தாராம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்ரி இயர் என்ன பண்ணாராம், ரைடட் என்ன பண்ணாராம், ரைட் பண்ணாராம் சப்கான்டினென்ட்டை. Is targeted wealthy டெம்பிளாம், அதாவது செல்வம் வாய்ந்த கோயில்கள் வந்து கொள்ளையடிக்கிறது தான் ஒரு முக்கியமான வேலை, கொள்ளையடிச்சு போகிறது. இவருடைய நோக்கம் வந்து நாட்டை ஆட்சி செய்யுன்றதெல்லாம் கிடையாது, ஊருக்கு வந்து கொள்ளையடிச்சுன்னு போகிறது தான் நினைக்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்க்ளூடிங் that of சோம்நாத்தில், குஜராத்தில் ஒரு கோயில், சோம்நாத் கோயிலில் மிகப்பெரிய செல்வத்தை எடுத்துன்னு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. சுல்தான்ற பொருளுக்கு தான் பார்த்தேங்க. பட் சுல்தானில் ஒரு முக்கியமான இருக்கிறதுனால இதையும் நம்ம அப்படி சேர்த்து பார்த்தலான்றதுக்காக பார்க்குறேங்க. அவர் என்ன முகமது கஜினி இதெல்லாம் எல்லா செல்வத்தையும் எடுத்துன்னு போய் என்ன பண்ணாராம், ஒரு புதிய கஜினின்ற வந்து தலைநகரத்தை உருவாக்குனாராம். ஸ்பெண்ட் it என்னென்னா, இது பயன்படுத்தி வந்து எல்லா மணியும் செயல்படுத்தி ஒரு நகரத்தை உருவாக்குனார், தலைநகரத்தை உருவாக்குனார். அதுதான் கஜினி அப்படின்னு சொல்கிறார். அவர் பேர் முகமது தான். அவர் கஜினியை உருவாக்குனதுனால அவர் கஜினி முகமதுன்னு பேர் வச்சுட்டாங்க. இதுதான் 12th NCERT புக்கில் இருக்க நம்ம சுல்தான்றதுக்கு பொருளை பார்த்தது. எக்ஸாம்பிள் ப்ளஸ் செல்வத்தின் போருக்கான வெல்த் ஃபோர்னு ஒன்றுக்கிறாங்க. வெல்த் ஃபோர்னால் உங்களுக்கு தெரியுமா? Warfare of wealth அது பேர்.